மற்ற கட்சியினர்லாம்
ஏன் விமர்சனங்கள் வைக்க தான் செய்வாங்க. பொது வாழ்க்கை என்று வந்துவிட்டால் விமர்சனங்கள் வைப்பாங்க. விமர்சனம் வைப்பதற்கு அருகதையே இல்லாதவர்கள் விமர்சனம் வைப்பாங்க. யார் வைப்பாங்கன்னா திமுக கட்சியை சார்ந்தவர் வைப்பாங்க. ஆட்சி அதிகாரத்தில் யார் இருக்கா? தமிழ்நாட்டின் முதலமைச்சராக யார் இருக்கா? தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக யார் இருக்கா? ஏன் முதலமைச்சர் ஒரு முறை கூட பரந்தூருக்கு வரவே இல்லை? துணை முதலமைச்சர் ஒரு முறை கூட பரந்தூருக்கு வரவே இல்லையே. உங்களுக்கு பேசுவதற்கு முதல்ல அருகதை இருக்கா? எங்க தலைவர் தளபதி அவர்கள் கட்சி ஆரம்பிக்கின்ற பொழுது அறிக்கையில் என்ன சொன்னாரு? கடைசியாக ஒரு படம் நடிச்சுக்கிட்டு இருக்கேன், அந்த படம் நடிப்பு முடிந்த பிறகு நேரடியாக மக்களை சந்திக்க போறேன்னு சொன்னாரு. படப்பிடிப்பு முடிந்து விட்டது. இப்போ மக்களை நோக்கி களத்திற்கு வந்துட்டாரு. நீங்க தானே சொல்றீங்க ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் பண்றாரு அப்படின்றீங்க. வெளியில வந்து மக்களை பார்க்க வந்தா பல கட்டுப்பாடுகளை விதிக்கிறீங்க, தோழர்களை உள்ள விட மாட்டேன்றீங்க, பேரிகார்டு போட்டு இங்க லாக் பண்றீங்க, பேரிகார்டு போட்டு அங்க லாக் பண்றீங்க. சொந்த கிராமத்தை சார்ந்த மக்களே உள்ள வர முடியல. அப்ப எதுக்கு நீங்க அனுமதி கொடுத்தீங்க? நாங்க எங்க அனுமதி கேட்டோம்? முதல்ல மக்கள் இருக்கக்கூடிய இடத்தில் அம்பேத்கர் திடலில் எங்களுக்கு அனுமதி கொடுங்க தானே கேட்டோம். நீங்க எங்க அனுமதி கொடுத்துருக்கீங்க? கல்யாண மண்டபத்தில் அனுமதி கொடுத்துருக்கீங்க. இருந்தாலும் எங்க தலைவர் அவர்கள் நீங்கள் கொடுத்த அனுமதியெல்லாம் மீறி மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல போய் சந்திச்சிருக்க முடியும், மக்களை போய் அவர் பார்த்திருக்க முடியும், மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை தமிழ்நாடு முழுவதும் செய்திருக்க முடியும். இருந்தாலும் இந்த காவல்துறையை மதித்து, சட்டத்திட்டங்களை மதித்து, இந்த அரசாங்கத்தை மதித்து நேரடியாக மக்களை சந்தித்து என்றும் உங்களுக்கு நான் துணை நிற்பேன், விவசாயத்திற்கு துணை நிற்பேன் என்ற ஒரு உறுதிமொழியை அவர் கொடுத்திருக்கிறார். அதை தான் நீங்க பார்க்கணுமே தவிர வெட்டி பயில வைக்கின்ற விமர்சனத்துக்கெல்லாம் எங்களால் பதில் சொல்ல முடியாது.
அடுத்த முன்ன பரந்தூர் வர போறாருன்னு சொன்னீங்க, வந்துட்டாரு. அடுத்த கட்டமா வேங்கைவயல் போறாருன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, போவாரா? அடுத்த கட்டமா களப்பணிகள் ஏதோ எங்க களத்துல நிக்க போறாரு?
இல்லை, எங்க தலைவர் வந்து பாதிக்கப்பட்ட மக்களின் பக்கம் நிற்கக்கூடியவருங்க. திரைத்துறையிலிருந்து எவ்வளோ பேர் அரசியலுக்கு வந்திருக்கலாம். ஆனால் ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் மக்கள் தன்னியல்பாக இவர் தான் எங்களுடைய தலைவர் என்று வந்தாங்க. ஒன்று ஐயா எம்ஜிஆர், அதன் பிறகு தலைவர் தளபதி அவர்களுக்கு வந்திருக்கிறாங்க. சும்மாலாம் வரமாட்டாங்க. அவர் திரைத்துறையில் இருக்கின்ற போதே பாதிக்கப்படுகின்ற மக்களுக்கு தொடர்ந்து குரல் கொடுத்தவர். ஈழத்தமிழருக்காக கொடுத்திருக்கிறாரு, தமிழ்நாட்டு மீனவர்களுக்காக குரல் கொடுத்திருக்கிறாரு, ஜல்லிக்கட்டுக்காக குரல் கொடுத்திருக்கிறாரு, நீட்டு வேண்டாம் என்று குரல் கொடுத்து போராடி கொண்டிருக்கிறாரு. தொடர்ந்து மக்களின் உணர்வுகளோடு போராடி கொண்டிருக்கின்ற தலைவர் இருக்கார்ல, அவர் வந்து எப்பவுமே மக்களின் பக்கம் தான் நிற்பார். வேங்கவயல் கண்டிப்பாக நீங்க கேட்ட மாதிரி உறுதியாக தலைவர் தளபதி அவர்கள் வேங்கவயலுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனென்றால் மலத்தண்ணியை குடித்த அந்த மக்கள் கோரிக்கை வைக்கிறாங்க, தலைவர் தளபதி அவர்கள் இங்கேயும் வரணும், இங்கேயும் பல ஆண்டுகளை நடந்து எங்களுக்கான நீதி கிடைக்காம இருக்கு அப்படின்னு மக்கள் குமுறாங்க.
கண்டிப்பா போவாரு.
அப்போ அந்த குமுறலுக்கு நீதி கிடைக்கணும்ல, அதற்கு எங்க தலைவர் தளபதி அவர்கள் போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. டங்ஷனை எதிர்த்து மதுரையில் மக்கள் போராடி கொண்டிருக்கிறாங்க, அந்த மக்களையும் சந்திப்பதற்காக வாய்ப்புகள் இருக்கிறது. மீண்டும் எங்க தலைவர் பரந்தூர் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. நாங்கள் என்ன சொல்றோன்னா, விமான நிலையம் வேண்டாம்லாம் சொல்லலை, எந்த வளர்ச்சி திட்டத்துக்கும் நாங்கள் எதிரானவர்கள் கிடையாது. நீங்க விவசாய நிலத்தை அழித்து விட்டு அந்த இடத்துல ஏர்போர்ட் கட்டாதீங்க தான் நம்ம சொல்றோம். ஏர்போர்ட் கட்டுறதுக்குன்னு இடங்கள் இருக்குல்ல, அந்த இடத்த போய்